இது ஒரு சாமானியமான நிகழ்ச்சி இல்லை. மக்கள் நிறைய பேர் ரொம்ப சுலபமாக எடுத்திருக்காங்க. இது வெறும் தமிழ்நாட்டில் இல்லை, நாட்டு முழுக்கமாக நடக்குது. நான் எல்லாரும் போய் பார்த்ததில்லை, ஆனால் நிறைய ஆறு பார்த்துருக்குறேன். அதுலேயோ இந்த காவேரி, நான் பன்னெண்டு வயசுலேருந்து பதினேழு வரைக்கும் ஒரு தோராயமாக ஒரு அஞ்சரை வருஷம் பிரத்தியொரு நாளும் நான் காவேரியில் நீச்சல் அடிப்பேன். இப்போ போய் இந்த காவேரி பார்த்தா கண்ணில் தண்ணி வருது எனக்கு. இந்த திருச்சியில் எல்லாமே காவேரி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா ஒரு மைலாக இருக்கும் அகலம். இப்போ போய் பார்த்தீங்கன்னா எந்த சீசனில் பார்த்தாலும் சும்மா இப்படி ஆயிடுச்சு. ரெண்டரை வாரம் ரெண்டரை மாதம் மூணு மாதம் போய் கடலுக்கே சேரல காவேரி, இங்கே முடிஞ்சு போச்சு நடுவில். இது எல்லாருக்கும் நடக்குது நம்ம நாட்டில், ஒரு ஆருக்குன்னு இல்லை. இதுக்கு காரணம் பல காரணம் இருக்குது. எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு ஆறுன்னா அதுக்கு கிளை நதிகள் இருக்குது, அது நாம் பார்த்துக்கலாம். காவேரிக்கு தோராயமாக ஒரு எழுபது கிளை நதிகள் இருந்தது. இப்போது ஒரு இருபது போன மாதிரி தான், ஒரு ஐம்பது என்ன இருக்குது, ஆனால் ரொம்ப குறைஞ்சிருக்குது. இதில் எல்லாமே தண்ணி ஓடினா தான் இந்த ஆறில் தண்ணி ஓடுது. நாம் எதனால் இந்த தண்ணி குறைஞ்சு போச்சுன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இதெல்லாமே காட்டுனாலே உருவாக்கப்படுற ஆறு. அப்படின்னா மழை வந்த தண்ணி இந்த மரத்து வேறு செடி எல்லாமே வேரில் உடி பிடிச்சி மெதுவாக ஓடுது, அதுதான் ஆறாக ஓடுது. ஒரு பூந்து பூந்தா வெளியே வந்து அது ஆறாக ஓடுது. இப்போது அது எங்கேயோ மலையில் கொஞ்சம் மரம் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லாமே விவசாயம், இங்கே மரமே இல்லை, ஆறு வளமாக போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதனால் நாம் இந்த மாதிரி ஒரு நேஷ்னல் பாலிசியை பண்ணணும்னு இதுக்காக ஒரு முயற்சி இப்போ நடந்திருக்குது. இதுக்கு நாட்டில் ரொம்ப முக்கியமானவங்க எல்லாமே சேர்த்து ஒரு இதாக கொண்டு வந்திருக்கிறோம் நாம் இப்போ. ஆனால் முக்கியமாக என்னென்னா, மக்களில் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு இல்லை.
இந்த விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்காக செப்டம்பர் மாதத்தில் நான் அதுக்கு மேலே எனக்கு மேலே கூட நிறைய பேர் வருவாங்க. முக்கியமானவங்க நிறைய பேர், நாட்டில் முக்கியமானவங்க எல்லாம் இதில் சேருவாங்க. அப்போவே சில பேர் cricketing cricket stars, film stars எல்லாமே இதை நம்ம ஓரளவுக்கு பங்கெடுத்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து திருப்பி இப்படி போய் டெல்லி பதினாறு ஸ்டேட்டு, பதினாலு மாநிலங்கள் மாநிலங்கள் தொட்டு இந்த விழிப்புணர்வு ரொம்ப தீவிரமாக மக்கள் மனத்தில் உருவாக்கி, அது மட்டும் இல்லை கவர்மெண்ட்டுக்கு ஒரு பாலிசி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஆறுன்றதுக்கு மாநிலம் கிடையாது, இயற்கைக்கு மாநிலம் கிடையாது, நம்ம மனத்தில் தான் இருக்குது இது. நம்ம ஆறு வளமாக வச்சுக்கிறது எப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நாம் ஆறு உபயோகப்படுத்துறது எப்படின்னு மட்டும் தான் பார்த்து போயிருக்கிறோம். நாம் டேம் கட்டிக்கிறது எப்படி, நாம் என்ன தண்ணி எடுக்கிறது எப்படி, இதை பார்க்குறோம். அது தேவை இருக்குது. ஆனால் முதல்ல ஆறு ஆரோக்கியமாக நல்லா வளமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கணும் தானே. இப்போ நாம் ஒரு மனிதனாக இருக்கிறோம், இவனை ஆரோக்கியமாக சக்தியாக வச்சுருந்தா தானே இவன்கிட்ட ஏதோ வேலை வாங்க முடியும். இவனை நிற்கவே முடியாது, இவன்கிட்ட என்ன பண்ண முடியும்னு கேட்குறேன். இந்த ஆறு ரொம்ப நாள் நிற்காது. எட்டு சதவீதம் ஒரு வருஷத்தில் குறைஞ்சி போகுதுன்னா இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்தில் மழை வந்தால் மட்டும்தான் ஓடும். மித்த டைமில் ஆறு இருக்காது. இப்போ அப்படியே இருக்குது. இது பிப்ரவரி மாதம் இங்கே வந்தப்போ பார்த்தா எந்த ஆறுலேயும் ஒரு சொட்டு தண்ணி இல்லை. இந்த வருடம் தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. எல்லா ஊர்லேயும் ஒரு டைமில் எல்லா ஊர்லேயும் ஒரு குளம் இருக்கும். சின்ன கிராமம்னாலும் ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்தில் அந்த இருந்த குளம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குளங்களில் இப்போது முப்பது சதவீத குளம் இருக்குது. எழுபது சதவீத குளங்கள் போயிடுச்சு. என்னதுக்குன்னா யாரும் பார்த்துக்கல. இப்போ இருக்கிற குளங்களனால நாம் நல்லா பார்த்துக்கணும்னு இந்த இதுக்காக வேலை அந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நாம் இப்போது ஆரம்பி நம்ம கோயம்புத்தூர் ஏரியாவில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே என்எல்சி நிறைய வேலை பண்ணியிருக்காங்க. டைரக்டர் நமக்கு சொல்லியிருந்தாங்க, நிறைய wonderful things are happening here. இந்த நம்ம யோகா மையத்துக்கு பக்கத்துலேயே குளங்கள் எல்லாம் காஞ்சி போச்சு. இந்த வருட இந்த வருடம் தண்ணி இல்லை. விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, குடிக்கிறதுக்கே இல்லை. சிறுவானிலே தண்ணி இல்லை. சிறுவானிலே எவ் பிரதி ஒரு வருஷம் எவ்வளோ இருந்ததோ தண்ணி சாமானியமாக பிப்ரவரியில் எவ்வளோ இருக்கணுமோ அதில் பத்து சதவீதம் இருக்குது இந்த வருஷம். பத்து சதவீதம். கோயம்புத்தூர் சிட்டிக்கு தண்ணியே இருக்காதுன்னு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா. இதுக்கு இப்போது நம்ம யோகா மையத்து பக்கத்தில் இருக்க கிராமங்களில் அவர் சிஎம்டி ஆச்சாரியா அவர்கள் இந்த என்எல்சியில் இந்த வந்து நாம் கொஞ்சம் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இது இது ஒரு இடத்துல இல்லை, எல்லா இடத்துலையும் நடக்கணும். எங்கெங்கே யார் யார் பண்ண முடியுமோ அது பண்ணாதான் இது நடக்கும். இப்போ இது ராஜஸ்தானில் இந்த மாதிரி ஒரு இது நடந்தது. என்னென்னா, அவ அவருக்கு பெரிய ஆறெல்லாம் இல்லை, ஒரே ஒரு ஆறு இருக்குது அவர் ஃபுல் ஸ்டேட்டில். சின்ன சின்ன இந்த மாதிரி குளங்கள் என்ன பண்ணாங்க, இப்போ ஒரு நாலு வருஷத்துலேருந்து இந்த குளங்கள் சுத்த எல்லாமே மரம் வச்சாங்க. சாமானியமாக இந்த தமிழ்நாட்டில் இது ஒரு தப்பான ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, மரம் வச்சுட்டா தண்ணி எல்லாமே எடுத்துடுவோன்னு நினச்சிக்கிறாங்க. இது ரொம்ப தப்பான உணர்வு. நிறைய மரம் வச்சா தண்ணியெல்லாம் நின்று குளம் எப்போவுமே வளமாக இருக்கும். மண்ணுன்றது நிழலில் இருக்கணும். எப்போ மண்ணுன்றது நிழலில் இருக்குதோ அதுக்குள்ளே தண்ணி இருக்கும், அது குளத்துக்குள்ளேயோ ஆறுக்குள்ளேயோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராஜஸ்தானில் இப்படி எல்லா குளத்துக்கு சுத்தம் இந்த மாதிரி மரம் வச்சாங்க. வெறும் நாலு வருஷத்தில் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு அடி இந்த கிரவுண்ட் வாட்டர் மேலே வந்திருக்குது, வெறும் நாலு வருஷத்தில். அவர் பாலைவனத்தில் அவர் பண்ண முடியும்னா நாம் தமிழ்நாட்டில் பண்ண முடியாதா? இவ்வளோ வளமான மண்ணை வச்சு பண்ண முடியாதா? விவசாயத்து இத்திஹாசம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னிந்தியாவில் தோராயமாக பன்னெண்டாயிரம் வருஷங்கள் வருடங்கள்லேருந்து நாம் விவசாயம் பண்ணி வந்திருக்கிறோம். அப்படின்னா பன்னெண்டாயிரம் வருடங்கள்லேருந்து நம்ம காப்பாற்றின மண் ஒரே ஒரு தலைமுறையில் நாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் பாலைவனம் மாதிரி பண்ணுறதுக்கு நாம் முயற்சி பண்ணியிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கையில் எடுத்துக்கணும் தானே. ஆ பிரத்தியொரு மனிதனை யாருக்கு என் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணணும் தானே. இதுக்காக இதுக்கு நாம் ஒரு கவர்மெண்ட் கூட பேசி எதனால் ஒரு ஸ்கீமு ப்ரைவேட்டாக என்னென்ன பண்ண முடியும், எல்லா கம்பெனிஸ் எல்லாமே சேர்த்து என்ன பண்ண முடியும்னு ஒரு முயற்சி நடந்திருக்குது. நீங்கள் எல்லாமே ஈடுபடணும். இங்கே உங்களுக்கு இந்த க உங்கள் நெய்வேலி லிக்னைட்டில் அந்த ஆர்வம் தலை தலைவர்லேயோ அது இருக்கிறதுனால இங்கே சுலபமாக நடக்கும். மித்த இடங்கள் எல்லாமே இது நடக்க தேவை இருக்குது. இந்த ஆறுக்காக இந்த ரேலி நாம் வந்தால் வருவீங்களா? எங்கேயானாலும் லேஹ் லடாக் வரலைனாலும் கன்னியாகுமரி என்னால் வர்றீங்களான்னு கேட்குறேன்.